இந்த சம்பவத்தை பொறுத்தவரை தடய அறிவியல் நிபுணர்கள், அதேபோல் கைவிரல் ரேகை நிபுணர்கள் அவர்களையெல்லாம் உள்ளடக்கி அவர்களுக்குண்டான பணியை செய்வதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் இப்பொழுது ஓரளவிற்கு அவர்களுக்கு அதிலே பல விஷயங்களை அவர்கள் கண்டுபிடித்திருந்தாலும் அது ஒரு முழுமைப்படுத்தித்தான் அவர்கள் வெளியிட முடியும். எனவே அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மோப்ப நாயை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதுவெல்லாம் கடைசியாக காவல்துறையிலே கடைசியாக என்னென்ன சம்பவங்கள் நடந்தது என்ன என்பதை அவர் முழுமையாக அதை ஒரு கன்சால்டேட் பண்ணி அதுக்கு பின்னாடி தான் அதை அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஐஜி அவர்களும் டிஐஜி அவர்களும் எஸ்பி அவர்களும் இங்கே வந்து நேரடியாக இதிலே பார்த்து அதற்கான முழு நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார்கள். முழு கவனத்தையும் இதில் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் 2 ஏடிஎஸ்பி, 2 டிஎஸ்பி, 8 காவல் ஆய்வாளர்கள், 15 எஸ்ஐ, அதேபோல் 72 காவலர்கள், இவர்கள் மொத்த பேரையும் உள்ளடக்கிய 10 டீம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த 10 டீமும் பல்வேறு வகையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள். பெருந்துறை டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் அவர்கள் விசாரணை அதிகாரியாக அதை முன்னின்று பார்த்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன மாதிரியாக கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் என்பது, ஏற்கனவே குற்றம் செய்தவர்கள் அவர்கள் ஜெயிலுக்கு போயிருக்கலாம், அல்லது குற்றம் பதிவாகி அது நிலுவையில் இருக்கலாம். அதே போல் சந்தேகத்துக்குரியவர்கள் என்ற வகையிலே இருப்பவர்கள் அத்தனை பேரையும் இவர்கள் கண்காணிக்கிறார்கள். அதிலே இருந்து இந்த தவறை செய்தவர்கள், இந்த குற்றத்தை செய்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியுமா என்பதை பற்றி மிக தீவிரமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியில் எங்கெங்கே சிசிடிவி கேமரா இருக்கிறதோ அத்தனையும் ஆய்வு செய்கிறார்கள். எனவே அதிலே கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று தான் நம்புகிறார்கள். அதே போல் இங்கே இருந்து 5 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற ஒரு செல்ஃபோன் டவர், அதிலே இருக்கிற தரவுகளையும் ஆய்வு செய்து அதிலே என்ன கண்டுபிடிக்க முடியும் என்பதையெல்லாம் எடுத்து அந்த பணிகள் போய்கொண்டிருக்கிறது. இடையிலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அது எவ்வளோ வந்திருக்கிறது என்பதெல்லாம் சொல்லுவது அநேகமாக காவல்துறையில் அப்படி செய்ய மாட்டாங்க. அதை ஒரு முழுமைப்படுத்தி தான் அவர்கள் முழுமையாக வெளியிட வேண்டியிருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.